அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 439வது நாளை எட்டியிருக்கிறது. 439 நாட்களாக இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் ஆங்கில நாட்டையும் இதுபோல இஸ்ரேலுக்கு உதவியாக எல்லா விதத்திலும் இஸ்ரேலுக்கான யுத்தத்தை தாங்களே நடத்துவோம் என்கிற அளவில் இருக்கின்ற 13 நாடுகளுடைய தளராத உதவியோடு நின்று கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தங்கள் கைகளில் கிடைத்ததை எடுத்து சண்டையிட்டுக் கொண்டிருந்த போராளிகள் குழு, குறிப்பாக ஹமாஸ், அதனுடைய போர்ப்படை பிரிவு அல் காசம் பிரிகேட்ஸ், இப்பொழுது அவர்களாகவே கண்டுபிடித்த சில ஆயுதங்கள், இவற்றை கொண்டு இத்தனை நாட்களாக இந்த சண்டையை அவர்கள் எதிர்கொள்வது ஒரு அதிசயமான ஒரு செயல் என்றே சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், அண்மையிலே நடக்கின்ற நிகழ்வுகளை பார்க்கும்போது ஒரு 3 நாளில் டமாஸ்கஸை பிடித்த இஸ்ரேலிய இராணுவம், அதற்கு பக்கத்துணையாக நின்ற அமெரிக்கா, துருக்கி, இவையெல்லாம் கூட சாத்தியப்பட்டு விடுகிறது இஸ்ரேலுக்கு டமாஸ்கஸை பிடிக்கும் வரைக்கும் எளிதாக சென்று சேர்வதற்கு. அதற்கான முனாஃபிக்கள் கூட்டமும் அவர்களுக்கு பெரிய அளவிலே உதவி செய்திருக்கிறது. ஆனால் காசாவில் மட்டும் அவர்களால் 4 முனிசிபாலிட்டியை இன்றளவும் எதுவும் செய்ய முடியவில்லை. நேற்று அந்த செய்தி நடந்த யுத்தத்தின் முத்தாய்ப்பாக அந்த செய்தியை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இஸ்ரேலிய படைகள் எந்த அறிவிப்பும் இன்றி தானாகவே eastern border of Gaza Strip, Gaza அவனுடைய கிழக்கு பகுதிக்கு ஒதுங்கி இருக்கிறார்கள். இதை இஸ்ரேல் வேறொரு விளக்கத்தை சொல்லி நியாயப்படுத்தினாலும் அடிதாள முடியாமல் ஓடியவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஜபாலியா தான் இந்த நார்தன் காசாவை, வடக்கு காசாவை நாங்கள் கையகப்படுத்தப் போகிறோம் என்று சொன்ன நாளிலிருந்து ஜபாலியா தான் அதனுடைய முக்கிய இலக்காக இருந்தது. ஜபாலியாவையும் பைத் லோகியாவையும் பிடித்துவிட்டால் ஏதோ உலகத்தையே பிடித்து விட்டது போல ஒரு யுத்தம். இன்றளைக்கும் அதுவே ஒரு 70 நாட்களாக நடந்து கொண்டு இருக்கிறது. நேற்று ஜபாலியாவில் நேரடியாக இறங்கி போராளிகள் தாக்கியிருக்கிறார்கள். அதில் அல் குலஃபா மஸ்ஜித் என்று சொல்லக்கூடிய மஸ்ஜிதுக்குள்ளால் வேறு வழி இல்லாமல் போய் இஸ்ரேலிய இராணுவம் தஞ்சம் புகுந்திருக்கிறது. இங்கேயாவது நம்மளை விரட்டி அடிக்காமல் விட்டு விடுவார்கள் என்று ஆனால் பள்ளிவாசலுக்கு சேதாரம் வராமல் அங்கே இருந்த ஏடுகளுக்கு எந்த ஒரு ஏடு கூட குளியாத அளவில் அந்த யுத்தத்தை நடத்தி ஒரு 6 இஸ்ரேலிய இராணுவத்தினரை பிணமாக இழுத்து வெளியே போட்டிருக்கிறார்கள். எஞ்சியோர் தப்பி ஓடி இருக்கிறார்கள். அவர்களை துரத்தி துரத்தி சுட்டு இருக்கிறார்கள். இப்பொழுது பள்ளிவாசல்களே இஸ்ரேலவர்களே தஞ்சம் புகுந்த அல்லது இஸ்ரேலிய இராணுவம் தஞ்சம் புகுந்த இடமாக மாறியிருக்கிறது. பைத் லாகியாவை பொறுத்த வரைக்கும் பைத் லாகியாவில் ஒரு மர்காவா 4 வகை டேங்கில் பின்னே ஒளிந்து வந்திருக்கிறார்கள். அத்தனை பேரையும் கொன்றுவிட்டு அந்த மர்காவா டேங்கை கைப்பற்றி இருக்கிறார்கள், அந்த பீரங்கி இதை. அதன் பிறகு அதை பயன்படுத்த முயற்சி செய்திருக்கிறார்கள், முடியவில்லை, அதை எரித்து விட்டார்கள். அடுத்தது தியாகி இமாத் அஹ்ல் மஸ்ஜித் என்று சொல்லக்கூடிய ஈஸ்ட் ஆஃப் ஜபாலியா, ஜபாலியாவின் மேற்கு பகுதி, கிழக்கு பகுதியில் ஒரு பள்ளிவாசல், அதுக்குள்ளால் போய் தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள். அங்கேயும் புகுந்து அவர்களை தாக்கியிருக்கிறார்கள். அதன் பிறகு அதே பள்ளிவாசலை நோக்கி வந்த ஒரு ஏபிசி ட்ரூப் கேரியர் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தை சுமந்து வந்த ஒரு இராணுவ வாகனத்தையும் அழித்திருக்கிறார்கள். அதே போல நெட்சாரிம் என்று சொல்லக்கூடிய அவர்கள் உருவாக்கிய 4வது நெட்சாரிம் கிழக்கு மத்திய காசாவில் அதை பள்ளி கொள்ள வைத்து வடக்கு காசாவையும் தெற்கு காசாவையும் தனித்தனியாக பிரித்து விடுவோம், வென்று விடுவோம் என்று வந்தார்கள். ஜபாலியா வடக்கு காசாவில் தான் வருகிறது. அதையே இன்னும் 79-80 நாட்களாக கையகப்படுத்த முடியவில்லை. அதில் போராளிகள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நெட்சாரிமையே இவர்கள் தொடர்ந்து தாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் நெட்சாரிம் முழுமையாக அமைக்கப்பட்டு விட்டதால் இஸ்ரேலுடைய திட்டம் அதிலிருந்து மொத்த காசாவையும் நாம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ளலாம் என்பது. அதனால் அதையும் அடித்து தகர்த்து இருக்கிறார்கள். இந்த வேலையை அல் குத்ஸ் பிரிகேட்ஸ் எடுத்துக்கொள்கிறது. ஆக நெட்சாரிமுக்கு கிழக்கே உள்ள ஒரு பகுதியை இஸ்ரேலிய இராணுவமே the line of corpses என்று சொல்லுகிறது, பிணங்களின் புதைகுழி இடங்கள் என்று சொல்லுகிறது. அங்கே கோஸ்ட் டவுன் என்றும் அதை அழைப்பார்கள். அந்த அளவுக்கு இஸ்ரேலிய இராணுவத்தினரும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தால் கொலை செய்யப்பட்ட பாலஸ்தீன மக்களும் அங்கே இருக்கிறார்கள். ஆக நேற்று நடந்த அந்த யுத்தத்தில் இஸ்ரேலுடைய வண்டவாளம் தயாரிப்புகள் அத்தனையும் அழிந்து அவர்கள் மேற்கு காசா ஸ்ட்ரிப்புக்கு ஒதுங்க வேண்டிய ஒரு நிலைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இப்பொழுது என்ன பேசுகிறார்கள் என்று சொன்னால், இஸ்ரேலிய படைகள் மேற்கு காசாவுக்கு ஒதுங்கிவிடும். அதனால் போர் நிறுத்தத்தை கொண்டு வந்து விடலாம். 42 நாட்களுக்கு பிறகு அந்த மேற்கு காசாவில் இருந்தும் இஸ்ரேலிய இராணுவம் வெளியேற வாய்ப்பு இருக்கிறது. அதெல்லாம் ஒரு ஒப்பந்தமாக மாற்ற வேண்டும். அதை நெத்தன்யாகு மட்டும்தான் இப்பொழுது அந்த ஒப்பந்தத்தினுடைய ஷரத்துகளை கையில் வைத்திருக்கிறார் என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் நமக்கு சொல்லுகின்றன. இஸ்ரேலும் சும்மா இருக்கவில்லை. நேற்று கமால் அத்வான் ஹாஸ்பிட்டலை இதுவரைக்கும் தாக்கி வந்தது, நேற்று தீயை கொளுத்தி விட்டு விட்டது. அடுத்தது தப்ரீன் ஸ்கூல் நேற்றும் தாக்கியது, அகதிகள் முகாமை இன்றும் தாக்கியிருக்கிறது. டேரல் பலாவில் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறது. மொத்தத்தில் ஒரு 40 பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள், பலர் காயமுற்று இருக்கிறார்கள். நேற்று வரைக்கும் ஷஹீதானவர்கள் எண்ணிக்கை 45,097, காயம்பட்டவர்கள் 1,07,244. காயம்பட்டவர்களில் பலர் வேறு வெளிநாடுகளுக்கு சென்று மருத்துவ சிகிச்சை பெறுவதற்கான ஏற்பாடுகளை ரஃபா வழியாகவும் பிலடெல்பியா வழியாகவும் அவர்களெல்லாம் எகிப்து சென்று எகிப்திலிருந்து பல்வேறு நாடுகளுக்கும் சிகிச்சைக்கு செல்கிறார்கள். இந்த அளவுக்கு இந்த ஏற்பாடை போராளிகளால் செய்ய முடிகிறது. அடுத்து மேற்கரையில் தான் ரொம்ப மிக சோகமான அதே நேரத்தில் மிகவும் வருத்தம் தரக்கூடிய ஒரு நிகழ்வு. பாலஸ்தீன் அத்தாரிட்டி சொல்லக்கூடிய முகமது ஃபத்தா அப்பாஸோடைய படைகள் பாலஸ்தீன போராளிகளோடு மோதுகிறார்கள். குறிப்பாக அங்கே அந்த ஜெனின் பகுதியை கையில் வைத்திருக்கிற நமது அல் குத்ஸ் பிரிகேட்ஸ், பாலஸ்தீனன் இஸ்லாமிக் ஜிஹாதோடைய படைப்பிரிவோடு தான் இவர்கள் அதிகமாக மோதுகிறார்கள். ட்ரம்ப்புக்கு இவர்கள் ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார்களாம். அது என்னவென்று சொன்னால், நாங்கள் ஜெனினில் இருக்கக்கூடிய, ஜெனில் தான் இப்போ இந்த போராளிகளினுடைய கை மிகவும் ஓங்கி இருக்கிறது, ஜெனினில் இருக்கக்கூடிய அந்த போராளிகளை நாங்கள் ஆயுதமற்றவர்களாக ஆக்கி விடுவோம் என்று ஜெனின் அகதிகள் முகாம்களில் பல ரெய்டுகளை நடத்தியிருக்கிறது. இஸ்ரேலுடன் சேர்ந்து இஸ்ரேல் ஜெனின் இஸ்ரேலினுடைய சின்பத்து பாலஸ்தீன் அத்தாரிட்டி இவர்களெல்லாம் சேர்ந்துதான் அந்த தாக்குதலை, அந்த தேடுதலை நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் போராளிகள் குழு பயங்கரமாக தாக்கி இவர்களை பின்னேற செய்திருக்கிறது. அல் குத்ஸுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், நாங்கள் நிச்சயமாக வெஸ்ட் பேங்கை, மேற்கரையை இஸ்ரேல் தன்வயமாக்கிக் கொள்வதற்கு விடமாட்டோம். கடைசி போராளி உயிரோடு இருக்கும் வரைக்கும் போராடுவோம். பாலஸ்தீன் அத்தாரிட்டி இதற்கு செய்யக்கூடிய மிக நயவஞ்சகமான இந்த வேலைகளை நாங்கள் அறிவோம், அவர்களோடு பின்னால் வைத்துக் கொள்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகு ஒரு செட்லர் பஸ்ஸு, இதுவரைக்கும் ஒரு பாலஸ்தீன் தான் ஒரு பஸ்ஸை எடுத்துகிட்டு போய் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது மோதி வந்தான். ஒரு செட்லர் பஸ்ஸு திடீர்னு ஒரு மரத்தின் மீது மோதி இருக்கிறது. அது ஆக்சுவலாக வந்தது நெபுலஸில் உள்ள ஒரு அகதிகள் முகாம். பாலஸ்தீன மக்கள் அங்கே நெபுலஸில் உள்ள மக்களே குடியிருக்கக்கூடிய ஒரு பகுதியில் அவர்கள் அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்தில் மோத வந்தது, ஒரு மரத்தோடு மோதி இருக்கிறது. அந்த இன்சிடென்ட்டில் அந்த கார் டிரைவர் இறந்திருக்கிறார், இன்னும் சிலர் காயம்பட்டு இருக்கிறார்கள். அது பற்றிய ஒரு ஆய்வை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அடுத்தது ஹூத்திஸ் நேற்று இஸ்ரேலை மீண்டும் தாக்கியிருக்கிறார்கள். அதில் பயங்கரமான சைரன் சத்தம் கேட்டதில் பெரும்பாலான இஸ்ரேலர்கள் பதுங்கு குழிகளை நோக்கி ஓடி இருக்கிறார்கள். இப்பொழுது அது ஃபார்ட்டிஃபைடு ஹவுசஸ் என்று சொல்லுகிறார்கள், பாதுகாக்கப்பட்ட வீடுகளுக்கு ஓடி இருக்கிறார்கள். சில வீடுகளை பாதுகாக்கப்பட்ட வீடுகள் என்று அறிவித்திருப்பார்கள் போல் தெரிகிறது. ஆனால் இஸ்ரேல் பழிக்கு பழி வாங்குவேன் என்று நேற்று நாங்கள் ஒரு பவர் பிளான்ட்டையும் ஒரு அதாவது மின்சக்தி உள்ள ஒரு ஆலையையும் ஆயில் ஃபெசிலிட்டி என்று சொல்லக்கூடிய எண்ணெய் கிணறுகளையும் தாக்கினோம் என்று சொல்லுகிறது. ஆனால் இஸ்ரேலும் எந்த நஷ்டமும் சனாவுக்கு, அதாவது யமனுக்கு வந்ததாக சொல்லவில்லை. அதே போல் ஹூத்திஸும் அந்த தாக்குதலை பெரிதாக சொல்லவில்லை. ஏதோ 1-2 ட்ரோன்ஸ் வந்தது, நாங்கள் உடனேயே திரும்ப அடித்து விட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இஸ்ரேல் நாங்கள் அந்த ட்ரோனில் அந்த அவர்கள் வந்து சர்ஃபேஸ் ஏர் மிசைல் அடித்தார்கள், அந்த மிசைல்களால் எங்களுக்கு ஒரு ஃபேக்டரி அழிந்ததை தவிர வேறு ஒன்றும் பெரிய நஷ்டம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். குறைந்தபட்சம் ஒரு ஃபேக்டரியாக அழித்திருக்கிறார்கள். ரமாத் கான் என்ற இடத்தில் இஸ்ரேலிய மீடியா, இராணுவம் ஒத்துக்கல, ஆனால் இஸ்ரேலுடைய மீடியா என்ன சொல்லுதுன்னா, ரமாத் கான் என்ற இடத்தில் மிகப்பெரிய அழிவுகளை ஹவுத்தீஸோடைய தாக்குதல் நடத்தியது. அங்குள்ள மக்கள் யாரும் இப்பொழுது பூமிக்கு மேலே இல்லை, எல்லாம் பதுங்கு குழிக்கு சென்று விட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறது. அடுத்தது லெபனான் பார்டரில் நேற்றும் இஸ்ரேலிய இராணுவம் தன்னுடைய அந்த போர் ஒப்பந்த விதிகளை மீறி கஃபுர் கிலா என்ற இடத்தை தாக்கி இருக்கிறது. அதற்கு ஒரு எதிர் தாக்குதல் ஒரு பெரிய குண்டு வெடிப்பாக நிகழ்ந்திருக்கிறது. அந்த குண்டு வெடிப்பை நிகழ்த்தியது யார் என்று சொல்லவில்லை. பெரும்பாலும் அது ஹிஸ்புல்லாவாகத்தான் இருக்க வேண்டும் என்பது பத்திரிகைகளின் கணிப்பை தவிர இஸ்ரேலோ அல்லது லெபனான் இராணுவமோ அதை சொல்லவில்லை, அல்லது ஹிஸ்புல்லாவும் ஒத்துக்கொள்ளவில்லை. ஹிஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது ஒரு தனக்கு வேண்டிய ஒரு பிரதமரை லெபனானுக்கு கொண்டு வருவதற்கு வேலை செய்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. ஆனால் இஸ்ரேலுடைய தாக்குதலால் அது ஒரு வருடம் இஸ்ரேலை தாக்கியதில் லெபனான் பார்டரில் உள்ள இழப்புகளை அதாவது வெளியேற வேண்டி வந்த பகுதிகளை இஸ்ரேல் எப்படியும் மீண்டும் சென்று அங்கு குடியேற வேண்டும் என்று முயற்சி செய்கிறது. ஆனால் இதுவரை எதுவும் நடக்கவில்லை. ஆனால் பெட்டி பாம்பாக ஹிஸ்புல்லா அடங்கி போனது அனைவரையும் வருத்தத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. ஒருவேளை இந்த ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு மறு உயிர் பெற்று அவர்கள் வந்தால் வருவார்கள். அப்பொழுது இதிலிருந்து நமக்கு ஒரு செய்தி தெரிகிறது. லெபனானுடைய ஆட்சியாளர்கள் தான் ஹிஸ்புல்லாவை கட்டாயப்படுத்தி அல்லது நிர்பந்தித்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஹிஸ்புல்லாவை நிர்மூலமாக்கும் ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டு இருக்கிறார்கள். ஆனால் ஹிஸ்புல்லா தொடர்ந்து மறுத்து வருகிறது என்பதையே நேற்று கஃபர்கிலாவில் நடந்த தாக்குதலும் அதற்கு முன்னால் அப்பர் கலீலில் நடந்த, அதற்கு முந்தைய நாள் அப்பர் கலீலில் நடந்த தாக்குதலும் சொல்லுகிறது. அப்போ இஸ்ரேல் போர் விதிகளை மீறியது. இனி இஸ்ரேல் அங்கிருந்து ஒரே ஒரு பெட்டாலியன் கேம்ல இருந்து மட்டும்தான் வெளியில கொண்டு போயிருக்கு. ஏன்னா கேமை கையகப்படுத்த முடியவில்லை. மீதி இஸ்ரேலிய இராணுவம் அங்கே தான் இருக்கிறது என்பது தெளிவாகிறது. அடுத்தது சிரியாவில் ஹயாத் அல் சாரா நேற்று அமெரிக்காவை பார்த்து ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். அந்த ஹயாத் அல் ஷாமுடைய தலைவர் அகமது சாரா என்னவென்று சொன்னால், எங்களை தீவிரவாதிகள் பட்டியலில் இருந்து நீக்குவேன் என்று வாக்கு கொடுத்திருந்தீர்கள், அதை உடனே நிறைவேற்றுங்கள். சிரியாவினுடைய வளர்ச்சிக்காக சிரியாவின் மீது இதுவரைக்கும் நீங்கள் போட்டிருக்கின்ற பொருளாதார தடையை நீக்குங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து அதன் பிறகு சில பத்திரிகையாளர்கள் டமாஸ்கஸை சுற்றி இருக்கின்ற இஸ்ரேலிய படைகளை ஏற்று நீங்கள் சண்டையிடுவீர்களா என்று கேட்டதற்கு, இல்லை, இப்பொழுது எப்பொழுதுமே எங்களுக்கு we will not fight Israel என்று சொல்லியிருக்கிறார். நாங்கள் இஸ்ரேலோடு சண்டையிட மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது ஈஸ்டர்ன் சிரியாவில், அதாவது கிழக்கு சிரியாவில் குருது படைகளுக்கும் துருக்கிய படைகளுக்கும் இடையில் மிகப்பெரிய யுத்தம் நடந்து கொண்டிருப்பதாக தெரிகிறது. துருக்கி குருதுகளை வென்று சிரியாவுக்குள்ளால் வந்துவிடக்கூடாது என்பதனால் இஸ்ரேல் குருதுகளுக்கு இப்பொழுது ஆயுதம் கொடுக்கிறது என்பது தெரிகிறது. அதனால் இஞ்சி தின்ற குரங்கு போல எர்துகான் துருக்கியினுடைய அதிபர் விழித்து கொண்டிருக்கிறார். நாம் இஸ்ரேலுக்கு உதவி செய்தோம் சிரியாவுக்கு வருவதற்கு, டமாஸ்கஸை சுற்றி வளைப்பதற்கு. ஆனால் இப்பொழுது அதே இஸ்ரேல் நமக்கு எதிரானவர்களுக்கு ஆயுதம் கொடுக்கிறது என்று இஸ்ரேலை இன்னும் எர்துகான் போன்றவர்கள், அதாவது கடைசி கலீஃபாவினுடைய கொள்ளுப்பேரன் என்று சொல்பவர்கள் புரிந்து கொள்ளாமல் இருப்பதும் அல்லது அந்த வலையில் விழுவதும் முட்டாள்தனமாக தெரிகிறது. அதே சமயத்தில் காரிய காரணங்களுக்கு அப்பாற்பட்டதாகவும் தெரிகிறது. அடுத்தது டமாஸ்கஸை சுற்றி வளைத்திருக்கிற இஸ்ரேலிய படைகள் இருக்கக்கூடிய இடங்களிலிருந்து நேற்று 21 சிரிய குடிமக்களினுடைய உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டார்களா என்ற ஆய்வு நடந்து கொண்டிருக்கிறது. இதில் மிகப்பெரிய நஷ்டம் என்னவென்று சொன்னால், பல இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகளும் பழைய இராணுவ நோக்கர்களும் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இஸ்ரேல் சிரியாவில் வளர்ந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டின்னு சொல்லக்கூடிய அணு சக்தியை எப்படியாவது அழித்து விட வேண்டும் அல்லது கையகப்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் என்றைக்காவது சிரியாவுக்கு டமாஸ்கஸில் இருக்கின்ற படைகளை எதிர்த்து வரக்கூடிய சிறிய இஸ்ரேலினுடைய படைகளை எதிர்த்து வரக்கூடியவர்களின் கைகளுக்கு அந்த ஆயுதம் போய்விட்டால் அவர்கள் கண்ணை பொத்தி கொண்டு அதை பயன்படுத்துவார்கள் என்று ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இந்த வகையில் சிரியாவில் உள்ள அணு ஆயுத பயிற்சி பெற்ற அல்லது அதை படித்து கொண்டிருக்கிற மாணவர்கள் கூட துரத்தி துரத்தி கொலை செய்யப்படுகிறார்கள். அத்தனையும் HTS கண் பார்வையின் கீழ் நடக்கின்றன. அடுத்தது நமது சீஸ்ஃபயர் பற்றி ஒரு சில பேச்சுக்கள் நடைபெறுகிறது. அது என்னவென்று சொன்னால், இந்த சீஸ்ஃபயரில் இஸ்ரேல் நிச்சயமாக பணிந்துவிடும். ஏனென்று சொன்னால் காசாவில் 439 நாட்களாக ஒன்றையும் சாதிக்க முடியவில்லை. அந்த பணிதல் எப்படி இருக்கும் என்று சொன்னால், நாங்கள் காசாவுக்குள்ளால் ஒரு பகுதியில் ஒதுங்கிக் கொள்கிறோம் என்று ஒதுங்கிக் கொள்வார்கள். 42 நாட்களுக்கு பிறகு போவோமா வருவோமா என்பதை பற்றி முடிவு செய்வோம் என்று ஒத்துக்கொள்வார்கள். இதற்கு பாலஸ்தீன போராளிகள் பிடித்து வைத்திருக்கின்ற அகதிகள் விடுவிக்கப்படுவார்கள். ஆனால் பல ஆயிரம் பாலஸ்தீன கைதிகளை இஸ்ரேல் விடுவிக்க வேண்டியது வரும். இதன் ஒரு பகுதியாகத்தான் இஸ்ரேல் இப்பொழுது தன்னுடைய படைகளை காசாவில் ஈஸ்டர்ன் பார்டர் என்று சொல்லக்கூடிய மேற்கு எல்லைக்கு மாற்றியிருக்கிறது என்று சிலர் சொல்லுகிறார்கள். சிலர் அவர்கள் வாங்கி அடி தாங்க முடியாமல் அந்த இராணுவத்தினர் சண்டையிட மனம் இல்லாமல் ஒதுங்கி இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்போ நெட்சாரிமாகவும் இவனுக்கு பாதுகாக்கப்பட்ட பஃபர் சோனு அல்லது பாதுகாக்கப்பட்ட பூமி, இங்கே இருந்து தான் நாம் மொத்த காசாவையும் ஆட்சி செய்ய போகிறோம் என்று சொன்னது அடிபட்டு இப்பொழுது நெட்சாரிமை விட்டுக்கிட்டு ஈஸ்டர்ன் பார்டர், கிழக்கு பார்டர், கிழக்கு பகுதிக்கு நாங்கள், மேற்கு பகுதி அல்ல கிழக்கு பகுதிக்கு நாங்கள் ஒதுங்கி விடுவோம் என்று சொல்வது மிகப்பெரிய ஒரு மாற்றமாக தெரிகிறது. இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய அமைதிப்படி இராணுவத்தின் போக்கில் இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.